அதாவது இவ்வளவு ஒதுக்கீடுகள் இவ்வளவு பட்ஜெட்ல வந்து நாங்கள் விவசாயிகளுக்காக ஒதுக்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து திரு ராமசுபணி சொல்கிறார் உங்களுடைய பார் ஒரு விவசாயியா இந்த மாதிரி ஒதுக்கீடு இருக்கிற பட்சத்தில் ஒரு விவசாயிக்கு ஒரு நல்லது தானே எப்படி இந்த மாதிரி தற்கொலைகள் நிகழது மறுபடியும் அதாவது முன்ன வந்து எட்டு லட்சம் கோடி ஒதுக்குனாங்க இப்போ எட்டரை லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க இல்லைன்னு நாங்கள் மறுக்கலை ஆனால் அந்த விவசாய கடன் வாங்குறதுல இருக்கக்கூடிய சிரமங்களை நீங்கள் பார்க்கணும் ஒரு பென்ஸ் கார் வாங்கினா உடனே வந்து ஏழு பர்சன்ட் வட்டிக்கு வந்து கொடுக்குறாங்க காரு அந்த ஆர்சி புத்தகம் கொடுக்குறாங்க கொண்டுகிட்டு போய் வச்சு பத்து நிமிஷத்துல எவ்வளவு பணம் வேணாலும் ஒரு விளை நிலத்தை அந்த விளை நிலத்துல சாகுபடி பண்றதுக்கு என்ன ஆவணங்கள் கேக்குறாங்க மூலப்பத்திரம் கொண்டா சிட்டா கொண்டா பட்டா கொண்டா ஆர் எஸ் ஆர் கொண்டா அடங்கல் கொண்டா எஃப்எம் பி கொண்டாச கொண்டா ஜாமீன் கூட்டிட்டு வா அவருக்கு சொத்து சான்றிதழ் கூட்டிட்டு வா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வங்கிகள் எல்லாம் போய் நோடியூஸ் வாங்கிட்டு வா ஐம்பதாயிரத்துக்கு மேல வாங்கினா அதை வந்து அடமான வைக்கணும் அதுக்கு நீ பணம் கட்டணும் உழவனா இல்லையானு உழவன் அட்டை கொண்டுகிட்டு வா இத்தனைக்கு ஒவ்வொரு சான்றிதழுக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுக்க வேண்டியதா இருக்குது தெரியுங்களா ஆனா இந்த காரை வந்து வெடியறக்குள்ள அக்குவேர் ஆணிவேரா கழட்டி டிஸ்போஸ் பண்ணிடலாம் இந்த விளை நிலத்துக்கு சக்கரமா இருக்குது தள்ளிக்கிட்டு போறக்கு இதை எளிமையாக்க வேண்டாமா அறுபத்தாறு ஆண்டுகளா எளிமையாக்கி இருக்காங்களா ரைட்டு இயற்கையினுடைய சீற்றத்து கடையில் விவசாயம் பண்றோம்ல இப்ப நான் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் கரும்பு சாகுபடி பண்றேன் கடன் வாங்குறேன் அந்த பாதுகாப்புக்காக கொடுத்த வனத்துக்கு பாதுகாப்புக்காக அந்த வங்கி அந்த பயிரை வந்து இன்சூர் பண்ணிடுறாங்க என்னை கேட்காமையே பிரிமியை வந்து எனக்கு என்னுடைய பயிர் ஒரு வறட்சி நாளையோ வெள்ளத்தினாலையோ நெருப்பு நாளையோ மிருகங்களாலையோ கொடுக்கணும் என்ன சொல்றாங்க தெரியுங்களா அண்ணாவாரி சான்றிதழ் வாங்கிட்டு வா அந்த பத்து வருவாய் கிராமங்கள் ஒரு வட்டாரமே பாதிக்கப்பட்டா அன்னவாரி சான்றிதழ்லாம் அந்த காலத்துல ஆங்கிலேயன் காலத்தில் கொடுப்பாங்க வரி இனங்களை எல்லாம் வஜா பண்ணுவாங்க தள்ளுபடி பண்ணுவாங்க அந்த சான்றிதழ் கொண்டு வந்தா தான் கொடுப்போம் நான் என்ன அந்த பத்து வருவாய் கிராமத்துக்கு திரும்பியும் கட்டுனா ரெண்டு ஏக்கருக்கு கட்டுறா இப்ப நான் இருக்கிற எங்க ஊர் அரசியலூர் நான் வந்து ஆயில் இன்சூரன்ஸ் காப்பீடு பிரிமி செலுத்துறேன் நான் இறந்துறேன் என்னுடைய வாரிசுகள் வந்து இழப்பீடு கேட்டா உங்க அப்பா இறந்தா மட்டும் கொடுக்க மாட்டோம் அரசியலூர் சுத்தி இருக்கக்கூடிய ஆறு வருவாய் கிராமங்கள்ல அத்தனை பேரும் முடிஞ்சாத்தாங்க நான் கொடுப்போம்னா என்ன சுனாமி மாதிரி வந்து சுருட்டிக்கிட்டு போன முன்னாடி யார் வாங்கறதுக்கு போறா இதெல்லாம் என்னங்க இது அதை இவ பிரிமியும் தான் செலுத்துறானுங்க இவன் வந்து காப்பீட்டுல வந்து இழப்பீடு வாங்கினதா வரலாறே கிடையாது இதுதான் உண்மை ஆக முழுமையுமா இவன் வந்து ஏமாத்தப்பட்டிருக்கிறான் இவனுடைய அறியாமைய வந்து தொடர்ந்து அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அறுபத்தி ஆறு ஆண்டுகளா இன்னைக்கு நேரத்தல்ல இதுதான் உண்மை யதார்த்தம் அறுபத்தி ஆறு ஆண்டுகளா தொடர்ந்து ஒரு மீண்டும் விவாதம் தொடர்கிறது ஒரு விவசாயின் தற்கொலையும் இந்திய அரசியலும் என்ற தலைப்பில் விரிவாக வாத்துக் கொண்டிருக்கிறோம் திரு நல்லசாமி முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் அதிகமாக விளைஞ்சது முடியல விவசாயிகள் இதே மாதிரி தற்கொலைக்கு தள்ளப்பட்டாங்க அரசாங்க கொள்முதல் பண்ணாங்க சமுத்திரத்திலோட கொட்டி பார்த்தாங்க தீர்வு ஏற்படல எத்தனால் தயாரிச்சாங்க வாகன எரிபொருளை பயன்படுத்தினாங்க அதுல பிரச்சனை தீர்ந்தது அதே காலகட்டத்தில் பிரேசில் அந்த நாட்டுக்கே நெருக்கடி வந்தது வாகன எரிபொருளை எத்தனால பயன்படுத்தினாங்க இன்னைக்கு ஒலிம்பிக் போட்டி நடத்துற அளவுக்கு அவங்க முன்னேறி இருக்காங்க இப்ப ஐயா சொன்னாங்க உருளைக்கிழங்கு அதிகமா விளைஞ்சிருக்கு ஏன் எத்தனை மாத்தக்கூடாது ஏன் மாத்தக்கூடாது ஏன் எரிபொருளுக்கு நீங்க கையேந்திட்டு இருக்கீங்க அயல் நாடுகள்ல கமிஷனுங்க அத்தனை கமிஷன் அத்தனை கமிஷன் நீங்க வந்து இன்னைக்கு ஆள்றது வந்து எம்பிக்கள் அல்ல மோடி அல்ல இதுக்கு முன்னாடி இருந்த மன்மோகன் சிங் அல்ல அந்த சில கார்பரேட் நிறுவனங்கள் இருக்கு அவங்க தான் அந்த பொம்மலாட்டத்தில் பொம்மை உவைக்கிற மாதிரி உவச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க இதுதான் நாட்டினுடைய நடைமுறை ஏன் எத்தனை நாளுக்கு மாற மறுக்கிறீங்க என்ன காரணம் ரெண்டாவது விவசாயி எப்படி சுரண்டப்படுறான்னு சொல்றேன் கரும்பு கட்டுப்பாட்டு ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அந்த கரும்புல இருந்து எடுக்கக்கூடிய சர்க்கரைக்கு தான் நீங்க பணம் கொடுக்குறீங்க ஆனா மொலாசஸுக்கு பணம் கொடுக்கறது இல்ல சக்கைக்கு பணம் கொடுக்கறது இல்ல அதுல எடுக்கக்கூடிய மின்சாரத்துக்கோ காகிதத்துக்கோ இல்ல ஆக இன்னைக்கு விவசாயிகளுக்கு எவ்வளவு இலவச மின்சாரம் கொடுக்கறாங்க இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல வந்து தமிழ்நாடு அரசனுடைய பட்ஜெட்ல இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தொரு கோடி இலவச மின்சாரத்தை கொடுக்கறாங்க நீங்க மது மூலமா எவ்வளவு வருது முப்பதாயிரம் கோடி வருது அதுக்கு மூலப்பொருள் என்ன மொலாசஸ் அதை விவசாயி வந்து உனக்கு இலவசமா கொடுக்கறான்ல அந்த முப்பதாயிரம் கோடி இலவசமா கொடுக்கறான்னு எவனாச்சும் ஒருத்தன் பேசுறான் அந்த நாட்டுல ஒவ்வொருத்தரும் பேசுறானுங்க விவசாயிகளுக்கு இலவச மின் கொடுக்கறதுனால தான் ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு ரூபாய் வச்சு கட்டுற மூன்று ரூபாய் வச்சு கட்டுற எல்லா வருக்கும் பேசுது ஆனா டாஸ்மாக் மது மூலமா முப்பதாயிரம் கோடி வருமானம் வருதுல்ல அதுக்குண்டான மூலப்பொருளை இந்த விவசாயி பாவி இலவசமா கொடுக்கறான் அதை பத்தி எவனாச்சும் ஒருத்தன் பேசுறானா என்ன நாடுது விவசாயிகளுடைய அறியாம அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு விவசாயி வந்துங்க கவரிமான் மயிர் நீப்பின் வாழா கவரிமானம் உயிர் நீப்பர் மானம் வரேன் இவன் வாங்கின கடனை கட்ட முடியாம மானத்துக்கு கட்டுப்பட்டு தூக்கு கையில மொத்தம் இது ஒரு தேசிய அவமானம் ராமசுவர